ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நடக்க போற தமிழக சட்டமன்ற தேர்தல்ல திமுகவோட ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற உறுதியோட அமித்ஷா அவரோட கவனத்தை தமிழக அரசியலுக்கு திருப்பியுள்ளதா சொல்லப்படுது. தேர்தலுக்கு பத்து மாசங்களுக்கு முன்னாடியே பாஜக அதிமுக கூட்டணிய உறுதி செய்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அறிவிச்சதுக்கு அப்புறம் அதிமுகவுக்குள்ள நடக்கிற உள்கட்சி பிரச்சனைகள் இன்னும் முடிவுக்கு வரல. குறிப்பா டிடிவி தினகரனை கூட்டணியில சேர்க்க வேண்டும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம், சசிகலா ரெண்டு பேரையும் அதிமுகவோட ஒத்துழைக்கும் வகையில சேர்க்க வேண்டும் அப்படிங்கறதே அமித்ஷாவோட முக்கிய திட்டமா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தரப்புல இதுக்கு தேவையான ஒத்துழைப்பு இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. இதோட விளைவா பாஜக தரப்புல ஓ பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவி தினகரனுக்கும் தனித்தனியா தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல்ல பாஜக கூட்டணியில இருந்த பாமகவுல தந்தை ராமதாசுக்கும் மகன் அன்புமொழிக்கும் நடுவுல தீவிர கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. இத சரி பண்ற நோக்கத்துல பாஜக பல முயற்சிகள்ல ஈடுபட்டுச்சு. இப்ப இந்த சூழ்நிலை ஒரு முடிவுக்கு வந்துவிட்டதா தகவல் வந்திருக்கு. இந்த நேரத்துல மதுரைக்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாஜக மாநில தலைவர்கள் கூட முக்கிய ஆலோசனை கூட்டம் நடத்தினாரு. அந்த கூட்டத்துல கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக அதிக வாக்குகளை பெற்று சட்டமன்ற தொகுதிகளை அடிப்படையாக கொண்டு அந்த தொகுதிகள்ல வேலை திட்டங்களை தீவிரப்படுத்த வேண்டும் அப்படின்னும் வெற்றி வாய்ப்பு இருக்கிற குறைந்த எண்ணிக்கையிலான தொகுதிகள்ல கவனம் செலுத்தி போட்டியிட வேண்டும் அப்படின்னு அமித்ஷா ஆலோசனை வழங்கியதா சொல்லப்படுது. அமித்ஷாவோட திட்டம் படி பாஜக முப்பது தொகுதிகள்ல நேரடியா போட்டியிடும் நேரத்துல தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள மொத்தமா ஐம்பது தொகுதிகளை ஜெயிக்க திட்டமிட்டு இருக்கு. அதுல இருந்து சில கட்சிகளுக்கு கொஞ்சம் தொகுதிகளை ஒதுக்கியுள்ளதா தகவல் வந்திருக்கு. அமித்ஷாவோட திட்டப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக தவிர மற்ற சிறிய கட்சிகளுக்கும் தொகுதி பங்கீடு வழங்கப்படலாம். இதுல டிடிவி தினகரனோட அமமுக, ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அணி, தென் இந்தியா ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் Thirumbaranji, A C Shanmugam, John Pandian, Parivendhan, தமிழக மாநில காங்கிரஸ் இந்த கட்சிகளுக்கெல்லாம் இடம் தந்திருக்காங்க. இது எல்லாமே பாஜக கூட்டணியில சேர்க்கப்பட்டு அவங்களுக்கான தொகுதி ஒதுக்கீடு திட்டமிடப்பட்டுள்ளதா சொல்லப்படுது. அதே நேரத்துல பாமகவும் தேமுதிகவும் கட்சிக்குள்ள எத்தனை தொகுதிகள் வழங்க வேண்டும் அப்படிங்கறத பத்தி அதிமுக கிட்ட அந்த கட்சிகள் நேரடியா பேசி தீர்மானிக்க வேண்டிய நிலை உருவாகி இருக்கு. இருந்தாலும் இந்த ரெண்டு முக்கியமான கட்சிகளையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள சேர்க்கிற பொறுப்பு பாஜகவுக்கு உண்டு அப்படின்னு அமித்ஷா தெரிவித்துள்ளதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த நேரத்துல பாஜக, பாமக, தேமுதிக அப்படிங்கிற சில கட்சிக்கு தொகுதிகள் ஒதுக்கப்படும் போது அதிமுகவுக்கு அதிகபட்சம் நூத்தி நாற்பது தொகுதிகள்ல மட்டுமே போட்டியிட வாய்ப்பு ஏற்படுது. இந்த எண்ணிக்கையில போட்டியிட்டு நூத்தி பதினெட்டு தொகுதிகள்ல ஜெயிச்சு தனிநபரா ஆட்சி அமைப்பது அதிமுகவுக்கு சாத்தியமற்ற காரியமா தெரியுது. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல திமுகவை தோக்கடிக்கிறதுக்கான ஒரே விருப்ப தீர்வா தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஆட்சியே தோன்றுகிறது அப்படிங்கிறத தொகுதி பங்கீட்டு நிலைதான் வெளிப்படையா காட்டுது. இதுக்கான அறிகுறியாகவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரையில பேசிய அமித்ஷா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நேரடியா சொல்லாம நுட்பமா சைகையோட விளக்கி சொன்னதா அரசியல் வட்டாரங்கள் குறிப்பிடுறாங்க.